வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நாம நம்ம சூப்பர் ஸ்டார் rajinikanth அவருடைய நடிப்பில் வெளிவந்துள்ள coolie திரைப்படத்தினுடைய விமர்சனத்தை தான் பார்க்க போகிறோம். இந்த திரைப்படத்தினுடைய பிளாட் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு நபர் இறந்து போயிடுறாரு. இறந்து போனவருடைய ஃப்ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஏன் இறந்தாரு அப்படின்னு இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறப்போ அது ஒரு பெரிய பிரச்சனையில் அவர் மாட்டி இறந்துருக்காருங்கிற விஷயம் தெரிய வருது. அந்த பிரச்சனையை நம்ம ஹீரோ எப்படி சால்வ் பண்ணாரு அப்படிங்கிறது தான் இந்த திரைப்படத்தினுடைய பிளாட்னே சொல்லலாம். ஸோ இந்த திரைப்படத்தில் பாசிட்டிவ்ஸ் இருக்குது, நெகட்டிவ்ஸ் அதை விட அதிகமாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஸோ முதல்ல பாசிட்டிவ்ஸ்லாம் பார்த்துருவோம். ஸோ பாசிட்டிவ் அப்படின்னு பார்க்குறப்போ நம்ம rajinikanth அவர்களை காட்டின விதம் அது வந்துட்டு அவ்வளோ சூப்பராக காட்டியிருந்தாங்க. ஸோ நம்ம rajinikanth அவர்களை எப்படியெல்லாம் காட்டினா அவருடைய ஃபேன்ஸுக்கு ரொம்ப பிடிக்கும், என்ஜாய் பண்ணுற மொமெண்ட்டாலாம் அமையும் அப்படின்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கிட்டு நம்ம lokesh kanagaraj அவர்கள் அந்த மாதிரி நம்ம rajinikanth அவர்களை காட்டியிருந்தார் அப்படின்னே சொல்லலாம். ஸோ அதெல்லாமே ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவ்ஸாக இருந்துச்சு. ரெண்டாவது வந்துட்டு பார்த்தீங்கன்னா கேரக்டர் டிசைனிங். ஸோ கேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ஒரு நல்ல கேரக்டர் கொடுத்துருந்தாங்க. அதாவது நம்ம சத்யராஜ் அவர்கள், ஷௌபின் அவர்கள், நாகார்ஜுனா அவர்கள், ஸ்ருதிஹாசன் அவர்கள் மற்றும் நம்ம rajinikanth அவர்கள், இந்த 5 பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான கேரக்டர் இருந்துச்சு. ஸோ இன்னும் நிறைய கேரக்டர்ஸ் இந்த திரைப்படத்தில் இருக்காங்க. ஆனால் அவங்க கேரக்டர்லாம் ஓரளவுக்கு ஒர்க் அவுட் ஆகாமல் போயிருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அதை பற்றி நான் வந்து நெகட்டிவ்ஸில் பேசுகிறேன். பட் இவங்க 5 பேருடைய கேரக்டர் வந்துட்டு நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அடுத்த பாசிட்டிவ் என்ன அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் தான் அப்படின்னு சொல்லி ஆகணும். ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வந்துட்டு நம்ம சௌபினை இன்ட்ரோ பண்ணதாக இருக்கட்டும், அல்லது நாகார்ஜுனாவை இன்ட்ரோ பண்ணதாக இருக்கட்டும், அல்லது நம்ம rajinikanth அவர்களுடைய இன்ட்ரோவாக இருக்கட்டும், எல்லாருமே இன்ட்ரோ பண்ணுறதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் ஆயிடுது. அதுக்கப்புறமா வந்துட்டு அவங்க அந்த ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் எலமெண்ட்டுக்குள்ளே போகிறாங்க. அந்த சயின்ஸ் ஃபிக்ஷன் எலமெண்ட் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவே போச்சு. அது வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் போயிடுது. அதுக்கப்புறமா அந்த ப்ராப்ளம்குள்ளே நம்ம thalaivar எப்படி உள்ள வராரு அப்படின்னு காட்டுறாங்க. அதுவுமே நல்லாவே பண்ணியிருந்தாங்க. ஸோ ஆக மொத்தத்தில் ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா எடுத்திருந்தாரு நம்ம lokesh kanagaraj அவர்கள். அந்த இன்ட்ரோல் பிளாக்குக்கு முன்னாடி மட்டும் கொஞ்சம் லேக் ஆன மாதிரி ஃபீல் ஆகும். பட் இருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த படத்தை எந்த அளவுக்கும் பெருசாக பாதிக்கலை. ஸோ அதனால ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக நீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா போச்சு. எல்லா கேரக்டருமே ஸ்ட்ராங்காகவும் பண்ணியிருந்தார் நம்ம lokesh kanagaraj அவர்கள். ஸோ அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா மியூசிக் தான். நம்ம anirudh அவர்கள் சம்பவம் பண்ணியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஸோ எல்லா கேரக்டருக்குமே தனித்தனி பீஜம். நம்ம அமீர்கான் அவர்கள் வந்து அவருக்கு ஒரு பீஜம், நம்ம நாகார்ஜுனாக்கு ஒரு தனி பீஜம், ஷௌபினுக்கு ஒரு தனி பீஜம், rajinikanthுக்கு ஒரு தனி பீஜம், இந்த மாதிரி எல்லாருக்கும் பீஜமை போட்டு கொளுத்தி விட்டுருந்தாருன்னே சொல்லலாம். ஸோ மியூசிக் வந்துட்டு ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவாக அந்த திரைப்படத்தில் அமையுதுன்னே சொல்லலாம். ஸோ ஆக மொத்தத்தில் பாசிட்டிவ்ஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தா ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் எலமெண்ட் இருந்துச்சு. அப்புறம் நம்ம rajinikanth அவர்களை காட்டின விதம், மியூசிக்கு, கேரக்டர் டிசைனிங் இதெல்லாமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ்ஸ் அப்படின்னு நம்ம சொன்னாலுமே இதெல்லாமே ஃபர்ஸ்ட் ஹாஃபோட முடிஞ்சு போச்சு அப்படின்னு தாங்க சொல்லி ஆகணும். ஸோ நெகட்டிவ்ஸ் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஏகப்பட்ட நெகட்டிவ்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்தில் இருக்குது. செகண்ட் ஹாஃப்ல கதை சொல்ல முடியாமல் தவிச்சிருக்காரு நம்ம lokesh kanagaraj அவர்கள். அது படம் பார்க்குறப்ப கிளியராகவே தெரிஞ்சுது. ஸோ ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு இன்ட்ரோல் பிளாக்கோட முடிச்சிடுறாங்க. அடுத்து என்ன ஆகும் அப்படிங்கிற மாதிரி முடிச்சு நிறுத்திடுறாங்க. அடுத்து என்ன ஆகும்னு காட்டவே அவரால் முடியல போல. அந்த ரேஞ்சுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹாஃப் இருந்துச்சு. ஏதேதோ கனெக்டிவிட்டியே இல்லாமல் ஏதேதோ சீன்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஓடிக்கிட்டு இருந்த மாதிரி ஃபீல் ஆச்சு.
அண்ட் மெயினாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம உபேந்திரா கேரக்டர் சுத்தமாக இல்லை. நான் வந்துட்டு பயங்கரமாக எதிர்பார்த்தேன், ஃப்ளாஷ்பேக்கில் ஒரு ஃப்ரெண்டாக வருவார், பயங்கரமான சீன்ஸ்லாம் இருக்க போகுது, அதுக்கப்புறம் ப்ரெசென்ட்டில் அவர் வேறு லெவலில் காட்ட போகிறாங்கலாம் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். உபேந்திரா கேரக்டருக்கு சுத்தமாக ரோலே இந்த திரைப்படத்தில் இல்லை. அவரை வந்துட்டு சும்மா யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் படம் பார்த்தா தெரியும். அடுத்தது வந்துட்டு நம்ம ஆமிர் கான் அவர்கள், அவருக்கு தனியாக பிஜிஎம்லாம் இருக்குது, பயங்கரமான கேமியோலாம் இருக்குன்னுலாம் நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். ஆனால் ஹிந்தி ஆடியன்ஸை கவர் பண்ணணுங்கிறதுக்காகவே ஒருத்தரை கூப்பிட்டு வந்து நடிக்க வச்சா எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா டாஹா கேரக்டர் இருந்துச்சே தவிர அவருக்கு ஒரு ஸ்பெஷலான எந்த ஒரு விஷயமுமே அந்த படத்தில் இல்லை அப்படின்னு தான் சொல்லியாகணும். அதுக்கப்புறம் நம்ம lokesh kanagaraj அவர்கள் வந்துட்டு இந்த விக்ரம்ல ஏஜென்ட் டீனா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேரக்டர் பயங்கரமாக ஃபேமஸ் ஆயிருச்சு. அந்த கேரக்டர் பயங்கரமாக எலவேட் பண்ணி அந்த படத்தை காட்டுச்சுன்னே சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு கேரக்டர் இந்த திரைப்படத்துலையுமே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இதுலேயுமே ஒரு லேடியை பிடிச்சி போட்டிருக்காரு. அதுவுமே எனக்கு சுத்தமாக ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்னு தான் சொல்லியாகணும். ஏன்னா வந்துட்டு கதை வேற ஒரு ஆங்கிளில் போயிட்டு இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வந்து பார்த்தீங்கன்னா நீட்டாக ஒரு இன்ட்ரோல் ட்விஸ்டெல்லாம் வச்சு ஒரு மாதிரி அழகாக முடிச்சிருந்தாங்க. பட் செகண்ட் ஹாஃப் ஸ்டார்ட் ஆகிறப்போ ஸோ அந்த கதையவே ஃபாலோ பண்ணி போயிருக்கலாம். ஆனால் ஷௌபினை ஃபாலோ பண்ணி ஒரு கதை, rajinikanth அவர்களை ஃபாலோ பண்ணி ஒரு கதை, இதுக்கு நடுவில் ஃப்ளாஷ்பேக் வேறு எப்போ தாண்டா வரும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வேற வெயிட்டிங்கு, இந்த மாதிரி ஏகப்பட்ட கொலப்பரேஷன்ஸ் தான் செகண்ட் ஹாஃபில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதனால் நிறையா கேரக்டர்ஸை போட்டு திணிச்சு வச்சு நான் ஏஜென்டினா மாதிரி ஒரு கேரக்டரை காட்டுறேன், ரோலக்ஸ் மாதிரி ஒரு கேரக்டரை காட்டுறேன், அப்புறம் ஜெயிலரில் வந்த சிவராஜ்குமார் மாதிரி இதில் நான் உபேந்திராவை காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு குழப்பி அடிச்சு வச்சிருந்தாரு நம்ம lokesh kanagaraj. செகண்ட் ஹாஃப் வந்து பார்த்தோன்னா கிரிப்பிங்காகவே இல்லை, ஒவ்வொரு சீனுக்கும் வந்து பார்த்தோன்னா கனெக்டிவிட்டியே இல்லை. அதுவும் இல்லாமல் இன்னொரு கொடுமை என்னென்னா ஃபேமிலி ஆடியன்ஸை கவர் பண்ணுறதுக்காக அப்பா மகள் கான்செப்டை உள்ளே கொண்டு வந்திருக்காங்க. அது சுத்தமாக ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அதுக்கு முழுக்க முழுக்க ஆக்ஷனை நோக்கியே போயிருக்கலாம். இல்லை ஃபேமிலி ஆடியன்ஸை நான் கவர் பண்ணுறேன் அப்படி ஒன்று வேறு பண்ணி வச்சிருக்காரு. அதுவுமே வந்துட்டு பார்த்தோன்னா செகண்ட் ஹாஃபில் ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். அதுக்கப்புறமா இன்னொரு விஷயத்தில் நம்மளை lokesh kanagaraj ஏமாத்திட்டாரு அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். என்ன அப்படின்னா ஃப்ளாஷ்பேக் சீன் வந்துட்டு ஒரு 10 நிமிஷம் கூட ஒழுங்காக ஓடலைங்க. ஏன்னா வந்துட்டு அங்கங்கே கிளிம்ஸ் மாதிரி காட்டுறாங்க. ஸோ இந்த பாஷாவில் எப்படி அப்படியே பாஷா அப்படின்ட்டு ஃப்ளாஷ்பேக்கில் ஒரு எஃபெக்ட் போட்டு காட்டுவாங்கல்ல, அந்த மாதிரி அப்பப்போ கிளிம்ஸ் மாதிரி காட்டினாங்க. சரி ஒரு பெரிய ஃப்ளாஷ்பேக் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளாம் வெயிட் பண்ணிருந்தா அந்த ஃப்ளாஷ்பேக் வந்துட்டு பார்த்தோன்னா கடைசியில் ஒரு 2 நிமிஷம் போட்டு காட்டுறாங்க. அதுவும் சுத்தமாகவே ஒர்க் அவுட் ஆகலை. ஆனால் அந்த ஃப்ளாஷ்பேக்கை சூப்பராக டிசைன் பண்ணியிருந்தாங்க. நம்ம rajinikanth அவர்களை டிஏஜிங் பண்ணதாக இருக்கட்டும், சத்யராஜ் அவர்களையுமே டிஏஜிங் பண்ணியிருக்காங்க, அதுவுமே நல்லா இருந்துச்சு. அப்புறம் rajinikanth அவர்களுடைய வாய்ஸ்லலாம் கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க. பழைய படம் பார்த்த மாதிரியான ஃபீல் அந்த எஃபெக்ட்லாம் கொண்டு வந்திருக்காங்க. அதெல்லாமே ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. ஆனால் ஃப்ளாஷ்பேக் ஒன்றுமே இல்லையே, அங்கே தான் அதில் தான் வந்து பார்த்தோன்னா ரொம்ப வீக்காக இருக்குது. அந்த கதையே ஃப்ளாஷ்பேக்கில் ஒன்றுமே இல்லை, சும்மா ஒரு 2 நிமிஷம் மட்டும் போட்டு காட்டி நம்மளை எல்லாம் பார்த்துக்கோங்கடா, இன்னும் உங்களோட விண்டேஜ் தலைவரை பார்த்துக்கோங்கன்னு சொல்லி அனுப்பிச்சுட்டா மாதிரி தான் இருக்குது. அதுக்கப்புறம் இன்னொன்று நான் லோகி கிட்ட எதிர்பார்க்கவே இல்லை. என்ன அப்படின்னா இந்த விண்டேஜ் சாங்ஸ் யூஸ் பண்ணுறாருல, அதை வந்துட்டு ஏதோ ஒரு பாட்டை வச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபைட் சீனில் ஒரு பாட்டை வச்சிருக்காரு. சுத்தமாக அந்த சீன் ஒர்க் அவுட் ஆகல. lokesh kanagaraj படமாடா இது அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆச்சு.
ஏன்னா வந்துட்டு நம்ம lokesh kanagaraj அவர்கள் ஒரு விண்டேஜ் சாங் யூஸ் பண்ணுறாருன்னா ஒரு மீனிங் இருக்கும், அந்த பாட்டு அந்த இடத்துல வர்றதுக்கான நீடு இருக்கும். ஆனால் இந்த படத்தில் ஒரு பாட்டு வருது பாருங்க, எதுக்கு வருதுன்னு யாருக்கும் தெரியாது. ஃபைட் சீனில் ஏதோ ஒன்று போட்டு குழப்பி அடிச்சு விடணும்னு சொல்லிட்டு வச்சிருக்காங்க. அது நம்ம lokesh kanagaraj கிட்ட இருந்து நான் சுத்தமாக எதிர்பார்க்கல. ஸோ நம்ம lokesh kanagaraj அவர்கள் இந்த ரெண்டு கதையை கனெக்ட் பண்ணுறதெல்லாம் கோட்டை விட்டுருக்காரு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். என்ன அப்படின்னா, ஷௌபினை ஃபாலோ பண்ணி ஒரு கதை போகுது, rajinikanth அவர்களை ஃபாலோ பண்ணி இன்னொரு கதை போகுது. அது எந்த ஆங்கிள் இருந்து பார்த்தாலும் அந்த ரெண்டு கதையை கனெக்ட் பண்ணுற மாதிரியான ஒரு ஐடியாவே கிரியேட் ஆக மாட்டேங்குது. அப்புறம் ஏன் இப்படி ஒரு கான்செப்ட் அவர் சூஸ் பண்ணாருன்னு சொல்லிட்டு எனக்கு சுத்தமாக தெரியல. ஆக மொத்தத்தில் இந்த படத்தை பார்க்குறப்போ விக்ரம் மாதிரி ஒரு படத்தை கொடுத்துடணும் தலைவருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம lokesh kanagaraj அவர்கள் விக்ரம் படத்தினுடைய ஸ்க்ரீன் பிளேல கை வச்சு ஒரு சில சீன்ஸ் எல்லாம் எடுத்து யூஸ் பண்ணியிருக்காரு. ஸோ அதுக்கு பச்சையாகவே தெரிஞ்சுது. ஆனால் வந்துட்டு கொஞ்சம் அதிலிருந்து வெளியே வந்தாருன்னா நல்லாயிருக்கும். எப்போ பார்த்தாலும் இந்த கண்டெய்னரு, ட்ரக்ஸு, ஸ்மக்லிங்கு, அதுக்கப்புறம் இந்தியாவில் ஒரு டானு, அவனுக்கு மேலே ஃபாரினில் ஒரு டானு, எப்படி ரோலக்ஸ் வந்தாரோ அந்த மாதிரி இதில் தாஹான்னு ஒருத்தர் வராரு. இந்த கண்டென்ட்டுக்குள்ளேயே சுற்றிட்டு இருக்காரு நம்ம lokesh kanagaraj அவர்கள். முதல்ல இதுலேருந்து அவர் வெளியே வந்து வேற ஒன்று பண்ணாருன்னா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. ஆக மொத்தத்தில் coolie திரைப்படத்தினுடைய ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராகவே இருந்துச்சுன்னு சொல்லலாம். ஆனால் செகண்ட் ஹாஃப் வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாக நான் எதிர்பார்த்த மாதிரி இல்லை. பயங்கரமாக திணறி இருக்காரு lokesh kanagaraj அவர்கள் அப்படின்னு கிளியராக தெரியுது. செகண்ட் ஹாஃப் வந்துட்டு ஒரு பிலோ ஆவரேஜாக தான் வந்து நிற்குது அப்படின்னே சொல்லலாம். ப்ரோ என்ன ப்ரோ இப்படி சொல்கிறீங்க, படம் வந்துட்டு அப்போ அவ்வளோதானா, ஓடாதா, 1000 க்ரோர்ஸ்லாம் வாய்ப்பு இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா படம் வந்துட்டு ஓடி இருந்தா நினைக்கிறேன். ஏன்னா கண்டிப்பாக rajinikanth அவர்களுடைய ஃபேன்ஸுக்கு பிடிக்கும். அண்ட் ஆல்சோ ஃபேமிலி ஆடியன்ஸை கூட ஓரளவுக்கு இந்த படம் கவர் பண்ணிடும். ஏன்னா ஃபேமிலி எலமெண்ட்ஸ் இருக்குது, ஒர்க் அவுட் ஆகலைன்னாலும் இருக்குது, அதை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா ஒப்பேத்திரலாம்னு நினைக்கிறேன். ஆனால் 1000 க்ரோர்ஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பாசிபிள் இல்லை அப்படிங்கிறத நான் இப்போவே சொல்லிடுறேன். யாரும் 1000 க்ரோர்ஸ் போகும்ல எதிர்பார்க்காதீங்க. ஆனால் நம்ம lokesh kanagaraj அவர்கள் செகண்ட் ஹாஃபில் ஸ்க்ரீன் பிளேல இப்படி பண்ணுவாருன்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்கவே இல்லை. லியோவே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் விமர்சனம் பண்ணிட்டு இருந்தாங்க, இந்த மாதிரி செகண்ட் ஹாஃப் வந்துட்டு ஃப்ளாஷ்பேக் நல்லா இல்லை, ஸ்க்ரீன் பிளே வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ப முடியாத மாதிரி இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மிக்சடு ரிவ்யூஸ் வந்துச்சு இல்லையா, அதே தான் கூலிக்கு வரப்போகுது. சரி என்ன ப்ரோ சொல்கிற, ஃபைனலாக படம் பார்க்கலாமா வேணாமான்னு கேட்டிங்கன்னா நம்ம lokesh kanagaraj அவர்களுக்காகவும் தலைவருக்காகவும் ஒன் டைம் வாட்சபிள் ஃபிலிமாக இந்த coolie திரைப்படம் இருந்துச்சு. ஸோ செகண்ட் ஹாஃப் மட்டும் கொஞ்சம் கண்ணா பண்ணான்னு இருக்கும், அதை மட்டும் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிட்டோம்னா போதும், ஒரு ஒன் டைம் வாட்சபிள் மூவியாக coolie வந்து நிற்குது அப்படின்னே சொல்லலாம். சரி ஓகே நண்பர்களே, ஸோ இந்த ரிவ்யூவில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே பெருசாக எதுவும் பேச வேணாம். ஸோ ஒரு 1 வீக் போகட்டும், ஸ்பாய்லர் பண்ணி ஒரு ரிவ்யூ போடலாம், அதில் இன்னும் டீட்டெயிலாகவே நம்ம பேசலாம். ஸோ இந்த ஒரு coolie திரைப்படத்திற்கு என்னுடைய ரேட்டிங்ஸ் என்னன்னா 6.3 out of 10. So நீங்கள் இந்த coolie திரைப்படத்தை பார்த்துட்டீங்களா இல்லையா, உங்களுக்கு இந்த படம் பிடிச்சிருந்தா இல்லையான்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். உங்களை நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.